சரி, நீங்களே தான் காமிவா கூட ஒரு டைம் பார்த்தேன்.
நிதிஷ்
இதோ
அஹ், Veeramma chicken rice.
இரநூறுபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, நூறுரூபா. இந்த காசை வச்சுட்டு எடுக்கிறதும் வைக்கிறதும் எடுக்கிறதும் வைக்கிறதும்.
Veeramma chicken rice attack அட்டாக்கா என்ன அது?
போதும் போதும். காலைல காலையில காலையில காலைல பாரு மாமா, இன்னொன்று வாங்க போறேன்.
வீரம்மா சிக்கன் சிக்கன் ரைஸ்.
நான் போறான் அதுவே மண்ணு மெல்லு.
எப்படி?
எதுக்கு அது யூஸ் ஆகும் சொல்லு? படு தம்பி தூங்கின பாரு.
சதீஷ் புளியோதரை சத்து மாவு கஞ்சி. Okay, super.
Super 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 super. சத்து மாவு கஞ்சி, புளியோதரை, சூப்பர் சதீஷ் ப்ரோ சூப்பர். எப்படி இருக்கு சொல்லுங்க. எங்க இருக்கீங்க சதீஷ் ப்ரோ சொல்லுங்க. சதீஷ் ப்ரோ எந்த ஊர்ல இருக்கீங்க? எந்த கோவில்? கோவில் பேர் சொல்லுங்க. அந்த கோவில் வந்து என்ன விசேஷம் அந்த கோவில்ல? அதையும் சொல்லுங்க. போதும் சௌரிஷு, காலையில வாங்கிக்கலாம், போய் படு. வேற
காலை காலையில் உனக்கு ஒரு வேலை, அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கலாம். நீ வேலை செஞ்சால் தான் இதுக்கப்புறம் காசு வந்துக்கலாம்.
ஹோம் ஒர்க் தான், ஹோம் ஒர்க் பண்ணாதான். ம் இப்ப அப்படி பண்ணக்கூடாது சௌரிஷு, கொலா சொல்லும் சௌரிஷ. இங்க பாரு மாமா, மூட்டை எப்படி தாங்குறோம். இறங்குடா அம்மா.
கிரிக்கிங் பிரபா ஷோபா ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? I am Shobana Vellore.
Hi Shobana sister, வாங்க வணக்கம். ஹாய், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா?
Nitish V K N Chennai L I C building. Okay, super super.
wow,
L I C பில்டிங்கால chicken rice சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? Okay, super super.
Chicken ரைஸா? பெரியப்பா சாப்பிட்றாராம்.
Never see see out youngster ninth like.
என்ஸ்டார் இன்ஸ்டார் இதுக்கு முன்னாடி லைவுக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி ப்ரோ. நீங்கள் எங்கேருந்து? அப்படிங்களா ப்ரோ?
இன்ஸ்டார், ஆமா
எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க?
ஞாபகம் இல்லை, சொல்லியிருக்காரு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. சரி, நன்றி.
வணக்கம் வாங்க என்ஸ்டார் சகோ வணக்கம்.
சதீஷ்
இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
சதீஷ் நாகலாபுரம் மீனாட்சி அம்மன் கோவில் தனி தனித்து ஆட்சி செய்கின்ற கோவில்.
ஒரே காரா?
மதுரை மீனாட்சி அம்மன் அடுத்தபடியாக நாகலாபுரம் தான். Okay, super super super.
அப்படியா? நாகலாபுரத்துல இருக்காரா இவரு? Super super sir, super Sathish bro super.
சத்தம் போடுங்க, பேசிட்டு தானே இருக்கீங்க. சத்தம் பேசி பேசி சத்தம் சத்தம் பேசி பேசி தானே இருக்கோம்.
Hi Shobana, சாப்பிட்டேன் அக்கா.
சத்தம் போடுங்க.
செல்லக்குட்டி என்ன பண்றாங்க? நாங்களுமே வந்து சாப்பிட்டோம் சோபனா. செல்லக்குட்டி வந்து ரெண்டு பேர் வந்து தூங்கிட்டாங்க. நான் நடு தம்பி மட்டும் தூங்கல. ஏன்னா ஸ்கூல்ல தூங்கிட்டார் போல அவரு.
திருக்குறள் சொல்றாரு பாரு. அவர் மட்டும் தூக்கம் வராம பாட்டு பாடிட்டு திருக்குறள் சொல்லிட்டு இருக்காரு. சௌரி சிங்கம்னு சொல்ற திருக்குறளை கேக்குறாங்க ஒரு ஆண்ட்.
ம் சொல்லு.
அழகா சொல்லணும், சத்தமா. So sweet தங்கம்.
so sweet தங்கம்.
சௌரிஷ் ஒன்று தான் சொல்றாங்க. சௌரிஷ்
அகன் அகன் அகன என்னது?
வீடியோ போஸ்ட் செய்கிறேன். அப்படியா? கண்டிப்பா செய்யுங்க, கண்டிப்பா செய்யுங்க. என்ன மீனாட்சி அம்மன் கோவில் சொன்னீங்க?
Nagalapuram.
Nagalapuram. Super super bro, super bro.
Meenakshi அம்மனுக்கு அடுத்தது வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Nagalapuram.
மதுரை மீனாட்சிக்கு அடுத்தது. Super bro, super. அனுப்புங்க போஸ்ட், நான் கண்டிப்பா பாக்குறேன்.
I love you பட்டு.
நதிஷ் நதிஷ் குட்டி சவு சௌரிஷ் சொல்றாங்க, சோபா ஆண்டி சொல்றாங்க பட்டு.
சவுஸ் சவுஸ் சவுஸ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? சாதம் சாம்பார்.
நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு சாம்பார் சகோ, சாதம் சாம்பார். ஒன்று வந்து ஆன்ட்டி வந்து சூப்பரா வந்து சொன்னல திருக்குறள, அதுக்கு வந்து சூப்பர்.
சரி, அங்கிருந்தே கூட சொல்லு பார்ப்போம்.
இப்ப சொல்லு, அப்படி சொல்லு, அங்கன்னு சொல்லு.
அகர அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
கை கட்டிண்டு.
ஆ சூப்பர்.
தீனா செத்தவன் எல்லாரும் ஆறாதே நாயினா சுத்தரு. நன்றி மறப்பது நன்றன்று.